வணக்கம் நண்பா நண்பிகள், தோழா தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இந்த மலேசியாவில் வந்து நம்ம வந்து போர்ட் கிளாங்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு தீவு. அதுக்காக இன்றைக்கி வந்து நான் கிளம்பியிருக்கிறேன். இது வந்து இது வந்து எம்ஆர்டி. அந்த இந்த ட்ரெயின் எடுத்து அடுத்து இன்ன இன்னொரு ட்ரெயின் கேடிஎம்னு ஒன்று எடுக்கணும். இதில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இதில் அடுத்த கட்டமாக நம்ம போய் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுனால இங்கேருந்து எப்படின்னா ரெண்டு மணி நேரம் ட்ராவல். நான் இருக்கிற இடம் வந்து நான் கோலாலம்பூர்லேருந்து ரவாங்கில் இருக்கிறேன். இங்கேருந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது எம்ஆர்டியில் போய் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேடிஎம்னு ஒரு ட்ரெயின், அது ரொம்ப லாங்கில் போகிறது. இது நம்ம எப்படி சென்னையில் எப்படி மெட்ரோ ட்ரெயின் மாதிரி இது வந்து அது எக்ஸ்பிரஸ்ன்ற மாதிரி அது இது ஒரு லோக்கல் ட்ரெயின், அது அது போகிறது. அது சிங்கப்பூர் ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் இருக்குது, இது தனியாக கேடிஎம்ன்ற அந்த ட்ரெயினில் நம்ம போகணும். அதனால் இப்போது இந்த ட்ரெயினில் போயிட்டுருக்கிறேன். அப்படியே பாருங்கள் ஒவ்வொன்றையும். நான் வீடியோ கிளிப் பண்ணுறதெல்லாம் எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாேருக்கும் பிடிச்சிருந்தா என்ன இது பண்ணுங்கள். நான் வாங்க வீடியோக்குள்ளே நேராக போயிட்டுருப்போம். அந்த ட்ரெயின் எப்படி போகும் பாருங்கள். வண்டி நானே ஓட்டுற மாதிரியே இருக்குது. பாருங்களேன் எப்படி வண்டி நான் என்னமோ ட்ரை ட்ரைவிங் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கே. வந்தால் இப்படி ஒரு என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும். தோழா தோழிகள், நண்பா நண்பிகள் அனைவரும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நான் ட்ராவல் பண்ணுறேன், அந்த போட் கிளாங்குக்கு வந்து எப்படி போட்டில் போகணும், ஒரு தீவு. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, வங்காள விரிகுடா சைடு தான். அந்த நம்ம நம்ம சைடு சென்னை சைடு தான் அந்த கடல் இருக்குது. அதில் ஒரு தீவு, குட்டி குட்டி தீவு இருக்குது. இதனால் மொதல் இடத்துல நாங்கள் அந்த இடத்துக்கு போனோம். இது ஏற்கனவே போன வீடியோ போட முடியல. இது இந்த வாட்டி நான் தனியாக போகிறேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகல, நான் தனியாக போகிறேன். அதனால் இந்த வாட்டி வீடியோ போடுறேன், எல்லோரும் பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து மலேசியாவில் ரெட்டை கோபுரம், நம்ம டவுன் சிட்டி உள்ள எப்படி மஸ்ஜித் இந்தியா, லிட்டில் இந்தியா, எல்லாமே இந்தியான்னு பேர் இருக்கும். அதையும் நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து லிட்டில் இந்தியா, மஸ்ஜித் இந்தியா, மஸ்ஜித் ஜாமி, லெப மம்பாங் அப்படின்னு ஒவ்வொரு செக்ஷனாக பக்கத்தில் பக்கத்தில் நம்ம எப்படி சென்னையில் ஒவ்வொரு ஏரியா சொல்கிறோம்ல, ராணிப்பேட்டை, குரம்பேட்டை அப்படின்னு சொல்கிற மாதிரி பக்கம் பக்கமாக சொல்கிற மாதிரியே ஒவ்வொரு ஏரியா இருக்கும். ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இங்கே எல்லாருமே வந்தால் ஃபேமிலியோடு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நான் இங்கே வந்து வேலைக்காக வந்தேன்னா அதில் லீவு நாளில் இது மாதிரி சுற்றி பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரூமுக்குள்ளே நாலு சுவத்துக்குள்ளே கிடக்கிறத விட நான் தனியாக ஒரு ட்ராவல் பண்ணி எனக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு ஏரியாவும் ட்ராவல் பண்ணி போய் பார்த்தோம்னா எவ்வளோ எவ்வளோ நம்ம எப்படின்னா க நம்ம தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு அதிசயமாக இருக்க மாதிரி இங்கேயும் ஒவ்வொன்றும் நம்ம தமிழர்கள் விட்டு சென்றதெல்லாம் இருக்குது. அதையும் நம்ம பார்த்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை எனக்கும். ஆனால் இந்த ஏரியாவுக்கு போகிறது வந்து முழுக்க முழுக்க சீனர்களை ஆதிக்கமும் அதிகமாக உள்ளவங்க. அவங்கள ஒரு அவங்க எப்படி சொல்லணும்னா அவங்கள எங்கே போட்டாலும் முளைக்கிறக்கூடிய ஒரு இதாக உள்ளவங்க. தமிழர்களும் அதே மாதிரி எங்கே விட்டாலும் அங்கே ஒரு குடிசையோ நெல்மணிகளோ அதை போட்டு வளரக்கூடியவங்க. அதே மாதிரி சீனர்களும் அப்படி தான். எங்கே அவங்கள தூக்கி கொண்டு போட்டாலும் அங்கே ஒரு ஏதாச்சும் ஒன்று உற்பத்தி பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை வந்து செஞ்சு அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கு போனால் சீனர்கள் அதிகம் எல்லாம் பார்க்கலாம். டிக்கெட்டு நைட்டில் அஞ்சரை மணிக்கு இது வந்து காலையிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் தான் அலௌடு. அதுக்கு பிறகு அலௌடு கிடையாது. ஏன்னா அங்கிட்டேருந்து கள்ளத்தனமாக உள்ளே வந்து ஊடு ஊடுருவாங்க வர்றாங்கன்னுட்டு அது கிடையாது. உள்ளே பூந்துருவாங்க மலேசியாவுக்குள்ளன்னுக்கிட்டு கள்ளத்தனமாக. அதனால் பாஸ்போர்ட்டு வீசாவெல்லாம் செக் பண்ணுவாங்க. அஞ்சரை மணி வரைக்கும் செக் பண்ண மாட்டாங்க. அங்கே மிலிட்ரி போலீஸெல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அப்படி இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்தோம்னா நானே போட்டில் அப்படியே போக போகிறேன், ஜாலியாக இருக்க போகுது. அப்படி எல்லாத்தையும் பார்க்குறேங்க. நம்ம போகிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸு நானாகவே பழகிக்குவேன், நம்மளாவே அறிமுகப்படுத்தி. இப்போ நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் எல்லாம் பங்களாக்காரவங்க, பங்களாதேஷு இங்கே வந்து வேலைக்கு வந்தவங்க தான். அவங்களும் சுற்றி பார்க்க வந்தாங்க. ஆனால் இங்கே நான் போகிற போட்டில் எல்லாமே புதுசாக போகிறவங்க தான். யாருமே பழைய ஆளுங்கள் கிடையாது. இந்த போட்டில் போகிறவங்க ஃபுல்லாகவே எல்லாமே புதுசாக இந்த ஏரியாவுக்கு இப்போ தான் வர்றாங்க. ஆனால் நான் ஆல்ரெடி வந்துட்டேங்க. ஆனால் இவங்கெல்லாம் புதுசாக இப்போ தான் வர்றாங்க. இந்த ஏரியாவை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக ஒவ்வொன்றையும் பார்ப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் கண்டினியூவாக அப்படியே பார்த்துக்கிட்டுருங்க. தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு இடமெல்லாம் இருக்குது. எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நம்ம பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் முத்துப்பேட்டைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் வந்து அலையாத்தி காடுன்ட்டு நெடுந்தூரம் பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலாம். அங்கேயும் அப்படி தான் சூப்பராக இருக்கும். ஆனால் அவ்வளோதுக்கு வசதி இல்லை. நம்ம வந்து ஃபேமிலியாக போனோம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணும்னு நினைக்கிறேன். அங்கே வந்து கட்டி அழகாக அதில் ட்ராவல் பண்ணலாம். அங்கே போட்டெல்லாம் இல்லை, இதுமாரி இதாக தான் இருக்கும். அங்கே வந்து போட் போட்டு ஷிப்பு அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தீவாக இருக்குது. அதே மாதிரி அலையாத்தி காடு மாதிரியே இருக்குது இங்கேயும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் இது பண்ணுறத.